ஆண்டவருடைய பரிசுத்த நாமத்துக்கு ஸ்தோத்திரம் உண்டாவதாக. இன்றைய நாளுக்கான வேத வாசிப்பு என்னன்னு பார்த்தீங்கன்னாக்கா, சகல ஜனங்களுக்கும் தீர்ப்பு. ஆண்டவருடைய இரண்டாம் வருகையில நமக்கு கொடுக்கப்படுகிற தீர்ப்பு என்னன்னு பார்த்தீங்கன்னாக்கா, அப்பொழுது சகல ஜனங்களும் அவருக்கு முன்பாக சேர்க்கப்படுவார்கள். மேய்ப்பனானவன் செம்மறி ஆடுகளையும் வெள்ளாடுகளையும் வெவ்வேறாக பிரிக்கிறது போல அவர்களை அவர் பிரித்து செம்மறி ஆடுகளை தமது வலதுபுறத்திலும் வெள்ளாடுகளை இடது பக்கத்திலும் நிறுத்துவார். அப்பொழுது ராஜா தமது வலது பக்கத்தில் இருப்பவர்களை பார்த்து, வாருங்கள், என் பிதாவினால் ஆசீர்வதிக்கப்பட்டவர்களே, உலகம் உண்டானது முதல் உங்களுக்காக ஆயத்த பண்ணப்பட்டிருக்கிற பரலோக ராஜ்யத்தை சுதந்திரித்துக் கொள்ளுங்கள். ஆமேன். நாம் இப்பொழுது எந்த ஆடுகளைப் போல் நாம் இருக்கிறோம் என்பதை ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் மூலம் நமக்கு உணர்த்துகிறார். ஸோ நாம் செய்கிற நல்ல காரியங்களானாலும் சரி, மற்றவர்களுக்கு தீவினையானாலும் சரி, ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து செம்மறி ஆடுகளை பிரிக்கிறது போல, வெள்ளாடுகளை பிரிக்கிறது போல வெவ்வேறாக பிரிக்கிறார். ஸோ இதனால நம்ம தெரிஞ்சுக்கிறது, இருக்கிற கொஞ்ச காலத்துல நம்ம செய்கிற நல்ல காரியங்கள் செம்மறி ஆடுகளோடு நாம் போய் சேருவோமா, இல்லை வெள்ளாடுகளோடு நாம் போய் சேருவோமா என்பதை பொறுத்துத்தான் இருக்கும். ஆண்டவருடைய வருகைக்காக நாங்கள் ஆயத்தப்படுவோம். நம் அனைவரும் கிறிஸ்தவ மக்களாக மற்ற ஜனங்களுக்கு முன்மாதிரியாக நாம் இருப்போமானால் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் வருகைக்காக நாம் ஆயத்தப்படுவோம். கர்த்தராகிய இயேசு கிறிஸ்து நமக்காக அவருடைய பாடுகள், அவருடைய துக்கங்கள், அவருடைய துன்பங்கள் கர்த்தாவே நாங்கள் நினைத்து தகப்பனே, நாங்கள் ஒவ்வொரு நாளும் கர்த்தாவே நாங்கள் உம்மை நினைத்து நாங்கள் வருந்துகிறோம். ஆனாலும் தேவரீர் உம்முடைய பாதையில நடக்க எங்களை ஒவ்வொருவரும் எங்களை தகுதிப்படுத்திக் கொள்ள, எங்களை பக்குவப்படுத்திக் கொள்ள உம்முடைய கிருபையை தர வேண்டுமாக கூட ஜெபிக்கிறோம் தகப்பனே. ஒரு நிமிடம் கண்களை மூடி நாம் ஜெபிப்போமா? பரிசுத்தமுள்ள நல்ல பிதாவே, இந்த மனமகிழ்ச்சியான காலை வேளையிலே தகப்பனே நீர் எங்களோடு கூட இருக்க வேண்டுமா ஜெபிக்கிறோம் தகப்பனே. ஒவ்வொருவரையும் ஆசீர்வதிங்க, வழிநடத்துங்க, பலப்படுத்துங்க தகப்பனே. இந்த நாள் முதல் எங்களோடு கூட இருந்து கர்த்தாவே எங்களுக்கு வேண்டிய சுகன்பலன் ஜீவனை கொடுக்கணுமா ஜெபிக்கிறோம் கர்த்தாவே. நாங்கள் கர்த்தாவே இரண்டாம் வருகையில கர்த்தாவே உங்களை முகமுகமாய் சந்திக்க எங்களுக்கு கிருபையை கொடுக்கணுமா ஜெபிக்கிறோம் கர்த்தாவே. நீரே இந்த எங்கள் குடும்பங்கள் ஒவ்வொரு குடும்பங்களையும் ஆசீர்வதிங்க, வழிநடத்துங்க, பலப்படுத்துங்க. ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் மூலமா ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமென். ஆண்டவருடைய பரிசுத்த நாமத்துக்கு ஸ்தோத்திரம். மீண்டுமாக கர்த்தாவே ஒவ்வொரு கேட்டுக்கொண்டு இருக்கிற ஒவ்வொரு சகோதர சகோதரிகள் குடும்பங்களையும் ஆசீர்வதிப்பீராக தகப்பனே. நீரே காத்துக்கொள்ளுங்க, வழிநடத்துங்கப்பா. சகல ஜனங்களுக்கும் அவர் வந்து நம்ம என்ன பண்ணுவாரு, ஒவ்வொருவராக தனித்தனியாக பிரிப்பாரு. ஸோ நாம வாழ்கின்ற வாழ்க்கை எவ்வாறாக இருக்க வேண்டும், எப்படிப்பட்டதான வாழ்க்கையை வாழ வேண்டும் அப்படின்றத நாம தான் தீர்மானிக்கணும். நம்ம செய்கிற சின்ன சின்ன விஷயங்கள், சின்ன சின்ன காரியங்கள், பிள்ளைகளை எப்படி வளர்த்தணும், பிள்ளைகளை எப்படி நாம் நடந்து கொள்ள வேண்டும், பிள்ளைகளை எவ்வளவு தவறான பாதையில நடத்துகிறோமா, இல்லை ஆண்டவருடைய வார்த்தை ஆண்டவருடைய சத்தியத்தை சொல்லி வளர்க்கிறோமா என்பதை பொறுத்து தான் இருக்கிறது. இந்த இரண்டாம் வருகைக்காக தாம் குடும்பத்தோடு கர்த்தாவே எங்களை நீர் தகுதிப்படுத்திக் கொள்ள வேண்டுமா கூட ஜெபிக்கிறோம் கர்த்தாவே. காத்துக்கொள்ளுங்கப்பா. ஆமென்.